வணக்கம் மக்களே, எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். கால் கீழே விழுந்து கால் வலியெல்லாம் போயிட்டு இப்போ பல் வலியில் வந்து நிற்கி. வீட்டில் காய் இருந்தது, கத்திரிக்காய் முருங்கைக்காய் போட்டு பீன்ஸ் போட்டு ஒரு சாம்பார் வைக்கேன். பொதுவாக இப்படி சாம்பார் வைக்கிறது இந்த மழை நேரத்துக்கு அவ்வளோ நல்லா இருக்காது. புளிக்குழம்பு அந்த மாதிரி வத்த குழம்பு தான் வச்சா அந்த மழை நேரத்துக்கு நல்லாயிருக்கும், ஜீரண சக்திக்கும் நல்லாயிருக்கும் பார்த்துக்கோங்க. இந்த வேறு எனக்கு வேறு வழி இல்லை, இதுக்கு சாம்பார் சாப்பிட்டா தான் கொஞ்சம் சோறாவது உள்ளே இறங்குது. வயசாயிட்டுல கொஞ்சம் ருசியாக கேட்கு, ஆனால் நம்ம சாப்பிட்ற சாப்பாடு நம்மளுக்கு ருசியாக இல்லை. என்ன தான் பக்குவமாக வச்சாலும் ருசியாக இல்லை. நான் இப்போ பருப்பு குழம்பு தான் வச்சிட்ருக்கேன். ஒரு காலத்தில் இந்த பருப்பு குழம்புக்கு நான் பட்ட பாடு சொல்ல முடியாது. சின்ன பிள்ளைலலாம் அந்தளவுக்கு நான் கஷ்டப்பட்டிருக்கேன். ஏன்னா எங்கள் வீட்டில் பிள்ளைங்க நிறையா பார்த்தீங்களா, குழம்பு கிடைக்கவே செய்யாது. மத்தியானம் ஒரு நேரம் தான் கிடைக்கும். இப்போ நிறைய இருந்தாலும் நம்மளால் சாப்பிட முடியல பார்த்துக்கோங்க. நாக்கு இன்னும் வயசாக நாக்கு நரம்பெல்லாம் கொஞ்சம் நாக்கு மட்டுக்கெல்லாம் ருசி இழந்து போகும் பார்த்தீங்களா. அந்த மாதிரி இப்போ இதை தாளிச்சிட்டேன். இப்போ இதுக்கு தொட்டுக்கிறது வந்து கேரட்டு நறுக்கி வச்சுருக்கேன். வெங்காயம் போட்டு கேரட்டை போட்டு ஒரு பொரியல் மாதிரி பண்ணலான்னு நினச்சிருக்கேன் பார்த்துக்கோங்க. அதுக்கு கடுகு உளுந்தம் பருப்பு போட்டு வெங்காயத்தை போட்டு நல்லா தவிக்கிட்டேன். கேரட்டுனா பொடி பொடி துண்டாக நறுக்கலை, எனக்கு நறுக்க கொஞ்சம் கஷ்டமாக இருந்ததுனால கத்தியை வச்சு சீவி சீவி போட்டுட்டேன் பாருங்கள். அதுவும் நல்லா தான் இருக்கும், அது சீக்கிரமே வெந்துடும் பாருங்கள். இப்படி சீவி சீவி போட்டால் நல்லா வெந்துடும். கூடயே உப்பையும் போட்டுருவோம் பார்த்துக்கோங்க. உப்பையும் போட்டு நல்லா கிளறி மூடி ரெண்டு நிமிஷம் வச்சிட்டோம்னா இந்த சீவி சீவி இருக்குது பார்த்தீங்களா, அந்த அதனால் சீக்கிரம் வெந்துடும். துண்டு துண்டாக நறுக்கி போடுறத விட சீவி போடுறது நல்லா வெந்துடும். இதுக்கு வந்து நான் ஒரு மசாலையும் போட மாட்டேன் பார்த்துக்கோங்க. மிளகாத்தூள், மஞ்சள் தூள் போடுவேன். தேங்காய் பூ இருந்தேன்னா லேசாக தூத்தி விடுவேன் பார்த்துக்கோங்க. தேங்காய் பூ இல்லைன்னா பரவாயில்ல, நான் அதை பற்றி பெருசாக நினைக்க மாட்டேன். இங்கே என் சேனலை நீங்கள் பார்க்குறவங்க பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் எனக்கு வந்து இந்த யூடியூப்பில் எனக்கு மானிட்டேஷன் கிடைக்கல பார்த்துக்கோங்க. அதனால் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நான் அந்த வீடியோவை அதுக்கு போடுவேன். என்னை இந்த வீடியோவை அவங்க ஏற்கலைன்னா என்னோடய சப்ஸ்கிரைபர் எல்லாருமே போயிடுவாங்க, சேனல்லே மூடிடுவாங்க பார்த்துக்கோங்க. அப்புறம் நான் வேறு சேனலை தே புதுசாக ஆரம்பிக்க வேண்டியதான். எனக்கு அது வயசு காணுமான்னு தெரியல, வயசு அறுபத்தெட்டு வயசாயிட்டு. இனிமேல் புதுசாக நம்மளுக்கு அந்த இன்ட்ரெஸ்ட் வருமா என்னென்னு தெரியல. கதைகள் என்னோடய சின்ன பிள்ளை கதைகள் சொல்லிக்கிட்டே வந்தேன். அது இடையில விட்டு போச்சது எனக்கு ரொம்ப வருத்தம் தான். என்ன உள்ளத்தில் உள்ளதெல்லாம் சொல்லணும்னு நினச்சேன், ஆனால் என்னால் சொல்ல முடியல. நீங்கள் எனக்கு கொஞ்சம் ஆதரவு கொடுத்தீங்கன்னா நான் என்னோடய சின்ன வயசில் நடந்ததெல்லாம் நான் சொல்லிக்கிட்டு இருப்பேன்.
யூடியூப்பு வந்து என்ன நினச்சிருக்குன்னு தெரியல பார்த்துக்கோங்க. என் சேனலை வந்து ஏர்ன் பண்ணதுக்கு உண்டானதில் ஏன் கிடக்கட்டும் முதல்ல. இப்போ என் என் சேனலை அவங்க வந்து மானிட்டேஷனுக்கு எடுக்க மாட்டேங்கிறாங்க. அதான் எனக்கு ரொம்ப கஷ்டம். ரெண்டாயிரத்துக்கு மேலே சே போட்டிருக்கேன். இருபத்தி ரெண்டாயிரம் சப்ஸ்கிரைபர் வந்திருக்காங்க பார்த்துக்கோங்க. ஆனாலும் அவங்க எதை தவறு கண்டுபிடிச்சிருக்காங்க எனக்கு இதை பற்றி ஒன்றுமே தெரியாது. ஒரு தத்தியாக தான் இருக்கேன். ஏதோ நம்ம எடுப்பேன், போடுவேன், அப்லோட் பண்ணுவேன், வேறு எந்த இதுவும் தெரியாது. சரி, அப்படி என்ன மானிட்டேஷன் கொடுக்கலனாலும் எனக்கு தெரியாததுக்கு இது ஒரு தண்டனை அப்படின்னு நான் நினச்சிக்கிடுவேன். ஏதாவது நம்ம செய்யன்ட்டு இருந்தாலும் அதை பற்றி தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு செய்யணும். இல்லைன்னா நம்மளுக்கு ரொம்ப கஷ்டம்தான். அந்த தண்டனை நம்ம ஏற்றுக்கணும். நான் பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள், என்கரேஜ் பண்ணுங்கள்.